ஒவ்வொரு நாளினுடைய மிக முக்கியமான செய்தி, அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் குறித்தும் அலசக்கூடிய இன்றைய செய்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். தொடர்ந்து நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்திச்ச கமல்ஹாசன் பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய தரப்பு கருத்துக்களாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து சினிமா துறைக்கும் அரசியலுக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தம் தொடர்பாகவும், ஏன் வந்து சினிமா துறையினர் தொடர்ந்து அரசியலை கவனம் செலுத்துகிறார்களா அல்லது வந்து ஒரு ஆர்வத்தை தூண்ட நினைக்கிறார்களா, என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது சினிமா துறைக்கும் அரசியலுக்கும் அதற்கு இடையே இருக்கக்கூடிய அந்த சம்மதம் தொடர்பாகவும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக திரு லெனின் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே நம்முடைய தமிழக அரசியல் மட்டும் இல்லை, தேசிய அரசியலிலும் கூட சினிமா துறைக்கும் அரசியலுக்கும் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதற்கான மிக முக்கியமான காரணமா நம்ம எதை பார்க்கலாம் சார்? ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு உளவியல் ரீதியாக கூட பல விஷயங்கள் நிறைஞ்சிருக்கு. அதுல இருந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
அரசியல் என்பது அதோட ரொம்ப அடிப்படையான அம்சம் வந்து பிரச்சாரக்களம்.
ம்
அது அரசியலுக்கு வந்து தன் அந்த கருத்துக்களை கொண்டு போய் பரப்புரை செய்து மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது. அதில் திரைத்துறைங்கிறது ரொம்ப ஏ வலிமையாக இருந்தது. சாதாரண மக்கள், எளிமையான மக்கள்கிட்டையும் போய் சேரக்கூடிய அளவுக்கு அதோடைய பவர் இருந்தது. எனவே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்தியா முழுக்க இந்த இதை பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு இருந்தாலும் தமிழகத்தில் வந்து தலைவர்களே அதை கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
ம்
திரைப்பட வசனங்கள் மூலமாக, திரைப்பட கதைகள் மூலமாக ஒரு மாற்றத்தை, புரட்சி, என்னப்பா இந்த படம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆரம்பித்த அந்த தாக்கம் அது வந்து நடிகர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் இருந்தது.
ம்
இப்போ எம்ஆர் ராதா போன்றவர்கள் ஒரு ஒரு படம் வந்து மொத்தமாக வந்து அதோட தன்மையே மாற்றக்கூடிய அளவுக்கு இருந்தது. பராசக்தி, வேலைக்காரிங்கிற மாதிரி படங்கள்லாம் இருந்தது. அப்புறம் அதனுடைய அடுத்த கட்டமாக அந்தந்த இயக்கங்கள், எந்த க இயக்கத்தின் கருத்துக்கள் போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கோ அந்த இயக்கத்தை சேர்ந்த நடிகர்கள் அவங்க அதை பேசும்பொழுது இன்னும் கூடுதலாக அது இருந்தது. எப்பொழுதுமே வந்து நம்ம திரையில் அவங்கள தான் பார்க்குறோம். அப்போ அவங்க அதை பேசும்பொழுது அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. அது வந்து அரசியல் வளர்ச்சியாக மாறுனுச்சு. பின்னாடி அவர்களே அரசியல் தலைவர்களாக இருந்தாங்க. முதல்ல அரசியல் தலைவர்கள் சினிமாக்குள்ளே வந்தது.
ம் ம்
அடுத்து சினிமாவில் பங்கெடுத்தவர்கள் இயக்கங்களில் பங்கேற்று அவங்க தலைவர்களானது அப்படிங்கிற இந்த இணைப்பு தான் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கும் தொடருது. அதனால் இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த இணைப்பு, சினிமாவுக்கும் அரசியலுக்குமான இந்த தொடர்பு, அது வந்து நல்ல முறையிலையும் இருந்திருக்கு, எதிர்ப்பாகவும் இருந்திருக்கு, எல்லா வகையிலும் இருந்திருக்கு. ஆனால் இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ தான் என்ன நினைக்கிறாங்க, இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள், மூத்த நடிகர்கள் அல்லது இளம் நடிகர்கள், இவர்கள் எல்லாருக்குமே இந்த அரசியல் என்பது ஒரு வாகனமாக அமைகிறது.
ம்
இது திரைப்படத்தை பயன்படுத்தி அரசியலுக்கு வருவது அப்படிங்கிற ஒரு பயணத்தில் அது ஒரு வாகனமாக இருக்கும்.
ம் ம். அப்படியானாலும் அந்த கடந்த கால வரலாறுகளை பார்த்துட்டு தான் முன்னணி நட்சத்திரங்கள் வந்து ஒரு கருத்தை சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து டாப் ட்ரெண்டிங்ல போகிறது. அந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி நிறைய பேருக்கு பிரபல்யமானவங்க அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த வரலாற்று நிகழ்வுகளின் காரணமாகத்தான் சரி ஒருவேளை இவங்க சொல்றதுனால நாளைக்கு அரசியல் ஏதாவது பெரிய தாக்கம் ஏற்படுமோ அப்படிங்கிறதால அவங்க சொல்ற எல்லா விஷயமே ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அதுக்கு காரணம் வந்து இன்றைக்கி வளர்ந்திருக்கக்கூடிய ஊடகங்களுடைய வ வளர்ச்சி தான்.
ம்
அதை தான் நம்ம பார்க்கணும். எப்பொழுதுமே வந்து நீங்கள் சொல்கிற செலிபிரிட்டிகளுடைய கருத்துகள் ஒரு தனி முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.
ம்
ஒரு அரசியல்வாதி சொல்லுகிற கருத்தை விட அதையே ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபல நடிகரோ நடிகையோ சொல்லும் பொழுது, அல்லது வேறு துறையை சார்ந்த பிரபலங்கள், மக்களுக்கு நன்கு அறிமுகமான பிரபலங்கள், ஒரு புதிய கட்சியினுடைய தலைவர் சொல்வதை விட கட்சியிலேயே இல்லாத ஒரு சினிமா பிரபலம் சொன்னார்னா அதுக்கான மதிப்பு வந்து எப்பொழுதுமே அதிகமாகும்.
ம் ம்
அது அது இன்றைக்கி என்ன ஆகிறதுனா ஊடகங்கள் பெருகிவிட்டன. அது வந்து தொலைக்காட்சி ஊடகமாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், அதை தாண்டிய சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும். இப்போ அதில் வந்து உங்களுக்கு பரவலாக இதை பற்றி விவாதிக்கும் பொழுது ஏற்கனவே இவர்களுக்கு அதன் மீது ஈர்ப்பு இருக்கிறது. அது வந்து திரும்ப திரும்ப விவாதிக்கப்படும் பொழுது இப்போ அது பரவலாயிடுது.
ம்
இதுதான் இதோடைய இது இந்த உளவியல்ங்கிறது இதுதான். நமக்கு ஏற்கனவே சினிமாக்காரங்களை தான் அதிகமாக தெரியுது.
ம் ம்
நமக்கு வந்து படங்கள் பார்க்குறதுங்கிறது ஒரு ஆர்வம் இருக்குது. திரைப்படங்கிற கலையை நம்ம வந்து மறுக்க முடியாது, ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு கலை தான். ஆனால் அது அதுதான் நம்மளை வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை சுழன்று கொண்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழலில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் தொலைக்காட்சிகள்லாம் வந்த பிறகு நிறைய அது சார்ந்த நிகழ்ச்சிகளே, ஒரு சினிமா நடிகர் அவர் சின்ன திரைக்கு வராரு அப்படின்னா அதுவே ஒரு பெரிய என்ன அவருடைய வளர்ச்சியா வீழ்ச்சியா அல்லது மாற்றமா அப்படிங்கிற அளவுக்கு விவாதிக்கக்கூடிய அளவுக்கு மக்களோட மனநிலை இருக்குது.
ம் ம் ம்
இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு கருத்தை அவர்கள் சொல்லும் பொழுது அதுக்கு வந்து ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் தரப்படுகிறது.
அப்படி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தாக அவங்களுடைய கருத்து பார்க்கும் பொழுது நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்திச்ச கமல்ஹாசன் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் சொன்ன எல்லா விஷயங்களுமே இப்போ ஊடகங்கள் பெருகி வரக்கூடிய ஊடகங்கள் மூலமா மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக ரீச் ஆயிருச்சு.
ம்.
ஸோ இப்போ எல்லாத்துக்கிட்டையும் அது ஒரு பேசு பொருளாக இருக்கு. அது என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் வந்து சந்திச்சிருந்தார் தன்னுடைய ரசிகர்கள். அப்போ வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை, சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கிறதான் சொல்லியிருந்தார்.
ம்.
நேற்றுக்கு கமல்ஹாசன் வந்து இதை வந்து புதுசு கிடையாது, இது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அது அந்த வார்த்தைக்கான ராயல்ட்டி வந்து ரெண்டு பேரும் கேட்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்காக இந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் பொறுத்து பார்க்கும் பொழுது சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து முழுவதுமாக குற்றம் சாட்டுற ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்க முடிகிறது.
ம். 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 ம்.
இதற்கு என்ன காரணமாக நம்ம எடுத்துக்கலாம்?
அது ரொம்ப எளிமையான காரணம் தாங்க, அது ஒன்றும் இல்லை. அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருடைய மரணத்திற்கு பிறகு எல்லாருமே எல்லா விஷயங்களையும் பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு சூழல் வந்துடுச்சு. அரசியல்வாதிகள் சொல்கிற மாதிரி அல்லது அமைச்சர்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவு பேர் இந்த விஷயங்களை பேசினாங்க. கமலஹாசன் கூட அவருடைய விஸ்வரூபம் படத்தப்ப நான் இந்த நாட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர இதற்கு எதிராக அவரால் பெரிய அளவில் ஒன்றும் பண்ண முடியல.
ம்
இந்த நான் இதே கெட்டு போயிடுச்சு.
ம்
அப்போ சிஸ்டம் சரியாக இருந்துச்சா?
ம்
ஜெயலலிதா ஆட்சியில் வந்து சிஸ்டம் சரியாக இருந்துச்சா, அல்லது அதுக்கு முன்னாடிலாம் சிஸ்டம் சரியாக இருந்து அதுக்கப்புறம் கெட்டு போணுச்சா, அல்லது ஜெயலலிதா டிசம்பர் ஐந்தாம் தேதி அவர்கள் அவர் மரணம் அடைஞ்ச உடனே சிஸ்டம் கெட்டு போயிடுச்சா? இது எல்லாமே என்னென்னா ரஜினிகாந்த் அவர்களும் இப்போ சிஸ்டம் கெட்டு போச்சுங்கிறாரு, கமலஹாசனும் கெட்டு போச்சுங்கிறாரு. இது என்ன அப்படின்னா, இதற்கு பிறகான ஒரு அரசியலில் தங்களுடைய கருத்துக்களை பதிய வைத்தால் அது கவனம் பெறுகிறது.
ம்.
அது பல தளங்களிலும் அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. இதுதான் உண்மை.
அப்படியானா அதிமுகவுல ஜெயலலிதா அப்படிங்கிற அந்த ஒற்றை தலைமை இல்லாததுதான் இவ்வளவு பெரிய விமர்சனங்களுக்கும் காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ம் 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 நீங்கள் அதிமுகவோட தலைமைங்கிறது இல்லை, அவங்க முதலமைச்சருங்கிற அதிகாரத்தில் இருந்தாங்க.
ம்.
அதிகாரத்தில் ஒரு பலமுள்ள செல்வாக்குள்ள அல்லது ஜனநாயக விரோத
ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒற்றை தலைமையா தான் அவங்க இருந்தாங்க.
இல்லை இல்லை அவங்க வந்து முதலமைச்சராக இல்லைன்னா இவங்க கவலைப்பட மாட்டாங்க.
சோ அதனாலதான் வந்து இப்படி இருக்குன்னு எடுத்துக்கலாமா? ம்.
அவங்க மு இப்போ க அதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்துச்சு, கலைஞர் முதலமைச்சராக இருந்தார்.
ம். ம்.
அவர் கூப்பிட்டா எல்லா பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு போய் எல்லாருமே நின்றுக்குவாங்க, அங்கே புகழ்வாங்க.
ம். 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 ம்.
அடுத்தது ஆட்சி மாறினுச்சுன்னா இந்த அம்மா பார்த்துட்டு இவங்க தான் வந்து தங்கத்தாரகை, வேறு ஏதோ ஒரு கா காரணம், தைரியலட்சுமி ஏதாவது சொல்லிவிட்டு இவங்களை இது பண்ணுறது, இது சினிமாக்காரருடைய வழக்கம்.
ம். ம்.
இப்போ இவங்களுக்கு அங்கே ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ அரசியலில் இல்லை.
ம்.
அதனால இவங்க எல்லாருமே அந்த இடத்த இப்போ நம்ம ஒரு ஹீரோ ஆயிடலாம் அப்படின்னு இவங்களுடைய மனதில் எல்லாருக்குமே அந்த கணக்கு இருக்குது.
ம்.
ஆனால் அது வந்து நேரடியாக வருவதை விட ரெண்டு பேருமே இன்னும் அரசியலுக்கு வரல.
ம். ம்.
கமலஹாசனாக இருக்கட்டும் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இன்னும் நேரடியாக அவங்க ஒரு அரசியல் கட்சியை தொடங்கலை. நான் அது அது அவங்களுடைய முடிவு, வரக்கூடாதுன்னோ அதெல்லாம் சொல்லலை, இன்னமும் வரலை அவங்க.
வருவாங்களான்னு தெரியாது. ஆ. ம். ம்.
ஐயோ தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாங்களா, யார் கூடயாவது சேர போகிறாங்களா, அதுவும் தெரியலை.
ம்.
ஆனால் இன்றைக்கு அவருடைய வார்த்தைகள் இப்படி வருவதும் இது கவனம் பெறுவதும் காரணம் என்னன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு தலைமை இல்லை, ரெண்டு முக்கிய தலைவர்களும் இன்றைக்கி வந்து களத்தில் இல்லை, அதனால் அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு அரசியல் போயிட்டுருக்கு, ஏன் இதில் நம்ம நம்மளுடைய பங்கு என்ன ஒரு பார்ப்போமே அப்படிங்கிறது ஒரு இது.
ம். ம். ம்.
இது நேரடி அரசியலுக்கு அவர்கள் வருகிறார்களோ இல்லையோ, தற்பொழுது அவர்கள் திரைத்துறையிலோ சின்னத்திரையிலோ அவங்க மேற்கொள்கின்ற முயற்சிகளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் விளம்பரமாக அமைகிறது, கவனம் பெறுகிறது. அது வந்து அவங்களுக்கு ஒரு அந்த அவங்க துறை சார்ந்த ஒரு வளர்ச்சிக்கு உதவுகிறது.
அப்படியானாலும் அரசியல் வெற்றிடம் தான் இதுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், நிச்சயமாக இந்த அரசியல் அரசியல் வெற்றிடம்னு சொல்லலை, அதாவது அரசியல் சரியாக தான் இருக்குது, ஆட்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதுவும் மெஜாரிட்டி ஆட்சியாக தான் நடந்துகிட்டு இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
சட்டமன்றம் நடந்துக்கிட்டு இருக்குது, மானிய கோரிக்கைகளை நிறைவேற்றிட்டு இருக்காங்க, அதன் மீது விமர்சனங்கள் வைக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தலைமை இல்லாதனால நான் நம்ம வந்து எதையும் பேசலாம்ங்கிற அவங்களுக்கு வந்து இவ்வளவு காலம் மனதுக்குள் புதைந்திருந்த அம்சங்கள் வெளிப்படுதே தவிர, இதில் வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, அவர் சொன்னாரா இவர் சொன்னாரா யார் முன்னாடி சொன்னாங்கலாம் இருக்கட்டும், இவங்க முதல்ல சிஸ்டம்னு எதை சொல்கிறாங்க?
ம். ம்.
இன்றைக்கி சிஸ்டம் அப்படிங்கிறது ஜனநாயகபூர்வமான இந்த அமைப்பை சிஸ்டம்ங்கிறாங்களா, அல்லது இந்த ஜனநாயகபூர்வமான அமைப்புக்குள் இருக்கிற ஆட்களை சிஸ்டம்ங்கிறாங்களா?
இப்போ நீங்கள் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னா அமைப்பை தான் சொல்ல முடியும். இன்றைக்கி ஜனநாயக அமைப்பை தாண்டி உலகத்தில் வேறு என்ன விதமான ஆட்சி இருக்கும்? மன்னராட்சி இருக்கலாம், சவுதி மாதிரி மற்ற இடங்களில் இருக்கிற மாதிரி, தாய்லாந்தில் இருக்கிற மாதிரி ஒரு மன்னராட்சி இருக்கலாம். அல்லது புரட்சிகரம் புரட்சியை உண்டாக்கி அதன் மூலமாக ஒரு ஆட்சி இருக்கலாம், அல்லது இராணுவ ஆட்சி இருக்கலாம். இந்த மூணு வகையில் தான் இதுக்கு மாற்றாக ஒன்று இருக்க முடியும். இந்த மூணில் ஒன்றை கொண்டு வரதுக்கு இவங்களால் யாராவது அதுக்கு தயாராக இருக்காங்களா? ஒன்று இங்கே ஒரு புரட்சி, மக்கள் புரட்சியை உண்டாக்குறதுக்கு யாராவது அதை பேச பேசியிருக்காங்களா? இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அல்லது வந்து இவங்கெல்லாம் வேணாம், நமக்கு மன்னராட்சியே போதும், அவன் ஒரு ஆள் இருந்து உத்தரவு போட்டால் எல்லாம் நடந்துரும் அப்படிங்கிறாங்களா? அப்படி சொல்ல போனால் ஜனநாயகத்தில் கிட்டத்தட்ட ஒரு மகாராணியாக இருந்த ஜெயலலிதா ஆட்சியே இவங்க ஏற்றுக்கணும். அடுத்தது வந்து இராணுவ புரட்சி இங்கே கொண்டு வரதுக்கு ஏதாவது சூழல் இருக்கா? அது இவங்களால முடியுமா? எதுவுமே இல்லை. அப்போ சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்கிறது தான் இவர்களுக்கு வருகின்ற தனிப்பட்ட பாதிப்புகள் இவங்களுக்கு வரும்பொழுது சிஸ்டம் சரியில்லைன்னு தோணுது. மற்றபடி இந்த பாதிப்புகள் எல்லா மக்களுக்கும் எல்லா காலத்திலும் இருக்குது. இப்போ கூட இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இப்போ உங்களுடைய ரசிகர்களையோ அல்லது பத்திரிகையாளர்களையோ ச கூப்பிட்டு நீங்கள் பேசுகிறீங்களே, அந்த ஜ கருத்து சுதந்திரம் கூட இந்த சிஸ்டத்தில் இருக்கிறது தான். இந்த சிஸ்டம் இல்லைன்னா இவங்களுக்கு இந்த கருத்து சுதந்திரம் கூட கிடையாது.
எல்லாருக்குமே அந்த உரிமைகள் இருக்கு. சிஸ்டம் எதை பத்தி வேணாலும் பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கு.
நிச்சயமா இருக்கு.
ஏன் வந்து நடிகர்கள் அதை பத்தி பேசக்கூடாது?
பேசக்கூடாதுன்னு சொல்லல, இவங்க சிஸ்டம் சரியில்லைங்கிறது எந்த சிஸ்டத்தை சொல்றாங்க? சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு இல்லை, அப்படி சொல்வதன் மூலம் இவர்கள் இந்த சிஸ்டத்தை மாற்ற என்ன பண்றாங்க? இப்ப ஒரு படம் அவங்களுடைய திரைப்படங்களே வெளியாகுது. அப்போ வந்து இதே சிஸ்டத்தில் தான் அந்த படம் வெளியாகுது. அவங்க படம் வெளியாகிறனால அது அதிக கட்டணத்துக்கு டிக்கெட் விற்கப்படுது. அப்பவும் இதே சிஸ்டத்தில் தான் அது விற்கப்படுது. அதன் பிறகு அதில் வர லாபம், அதில் வந்து கணக்கு காட்டுவது, கணக்கு காட்டாமல் போவது எல்லாமே இந்த சிஸ்டத்தில் தான் நடக்குது. அப்போல்லாம் கெட்டு போகாத சிஸ்டம் இப்போ எப்படி திடீர்னு கெட்டு போகுது?
தொடர்ந்து இந்த இந்த ஒரு கருத்து நடிகர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து தொடர்பாக அதிமுகவினுடைய சார்பில் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய கருத்தை பதிவு செய்வதற்காக செல்வி சி ஆர் சரஸ்வதி அவர்கள் நம்மளுடைய தொலைபேசியில் இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து வந்து நடிகர்கள் பல பேரும் தமிழக அரசை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழக அரசு சரியாக செயல்படல, சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தொடர்ந்து அதிமுக அரசு எதிர்கொண்டுகிட்டே இருக்கு. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கம்மா?
திரு கமலஹாசன் அவர்கள் அதிமுக அரசு ரொம்ப நாளா குறை கூறுவது தன் வழக்கமா வச்சிருக்காரு. விஸ்வரூபம் படம் வெளியான போது அவர் வந்து ஒரு ஒரு மதத்தை புண்படுத்தி அந்த படத்தை எடுத்திருப்பதனால் பிரச்சனைகள் வந்தது. இஸ்லாமிய மத சகோதரர்கள் சொன்னாங்க, எங்க மதத்தை பற்றி மிகவும் தவறா சித்தரிச்சிருக்காரு, இந்த படத்தை நாங்க பார்க்கணும்னு கேட்டாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களை பொறுத்தவரை எந்த மதத்திற்கு எதிராக எந்த கருத்துக்கள் வந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க. எல்லா மதமும் ஒரே போல நடக்கணும் என்பதுதான் அம்மாவுடைய எண்ணம். ஒரு மதத்தை உள்ள கலாச்சாரங்களை ஒரு மிகவும் தவறா சித்தரித்தார் அந்த படத்துல. அவர்களை ஒரு தீவிரவாதிகள் மாதிரி காமிச்சாரு. அதற்காக பெரிய பிரச்சனை வெடித்த போது ஒரு முதலமைச்சராக அம்மா சொன்னாங்க, அவங்க அந்த படத்தை பார்க்க விரும்புறாங்க, அந்த படத்தை அவங்களுக்கு காமிச்சிட்டு அதன் பிறகு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அவங்க சம்மதித்தால் ரிலீஸ் பண்ணுங்க. எந்த ஒரு படமும், அதாவதுங்க சினிமா என்பது மிகப்பெரிய விஷயம். அது வந்து பாராட்டத்தக்க, நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கூட நம்ம படிக்கும் போது தெரியாத வீரபாண்டிய கட்டபொம்மனை படத்துல நடிகர் திலகம் நடிச்ச போது நம்ம உணர வச்சாரு. ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படிதான் நம்ம நாட்டுக்காக இருந்தாங்க, ஒரு கப்பலுடைய தமிழ் இப்படிதான் இருந்தாங்கன்னு பல நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்த சினிமாவில் ஒரு வன்முறை கலாச்சாரத்தை தூண்டக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா அன்னைக்கு சொன்னாங்க. அதை ஒரு வன்மமாக மனசில் எடுத்துக்கிட்டு இன்னை வரைக்கும் அதிமுக அரசை குறை சொல்வதை திரு கமலஹாசன் ஒரு வழக்கமாவே வச்சிருக்கார். இரண்டாவது, ஒரு நிகழ்ச்சி ஒரு டிவியில நடக்குதுன்னா, நானும் வந்து டிவியில ஆர்டிஸ்டா இருந்தவங்க தான், படத்துல சகோதரர் லெனின் சொன்னதை போல ஒரு விஷயத்துல நான் அவரை ஒத்துப்படுறேன். இன்னைக்கு சிஸ்டம் சரியா இருக்க தோட்டத்தினால இவங்களால இவ்வளவு தைரியமா ஒரு கலாச்சார சீரழிவு நிகழ்ச்சியை கூட இவங்களால காட்ட முடியுது. ஒரு வீட்டுக்குள்ள நடக்கலாங்க, bogg boss நிகழ்ச்சி உலகம் பூரா நடக்கலாம், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு ஒரு பண்பு இருக்கு. எப்பவுமே நமக்குன்னு ஒரு கலாச்சாரம். இன்னைக்கு உலகமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தமிழக கலாச்சாரத்தை அமெரிக்கா மக்கள் விரும்புறாங்க, மற்ற நாட்டு மக்கள் விரும்புறாங்க, தன் பிள்ளைகள் தமிழ்நாட்டுல வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுப்பது எப்படி, கூட்டு குடும்பங்கள் எப்படி, ஒரு ஒரு நல்ல பண்புள்ளது தமிழகம் சொல்லும் போது ஒரு நடிப்பு ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம், எந்த துணையார் தொலைக்காட்சிக்கும் அந்த உரிமை உண்டு. ஆனால் அந்த சேரி என்ற வார்த்தையை எப்படிங்க பயன்படுத்த முடியும்? அங்க இருக்கிற மக்கள் மக்கள் இல்லையா? அவர்கள்ல இருந்து இன்னைக்கு எத்தனை பேர் படிச்சு எவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு போறாங்க, எவ்வளவு பேர் சாதிக்கிறாங்க அங்க இருந்து. அது இன்னும் ஒரு ஒரு கிண்டல் பண்ற மாதிரி அது அதெல்லாம் வந்து அதை அவர் அது இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அது தப்புன்னு அவர் ஒத்துக்கவே இல்லை.
சரி மேடம், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு வகையில இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன்.
தனிப்பட்ட முறையில் யாரையுமே பேசக்கூடாது.
அவரு குற்றம் சாட்டினது இந்த இந்த ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்த இந்த நிகழ்ச்சிக்காக செய்தியாளர்களை சந்தித்தாலும் அவர் இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, சிஸ்டம் சரியில்லை, இதை நான் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து கமலஹாசன் வன்மத்தை வந்து மனசுல வச்சுக்கிட்டு தான் விஸ்வரூபம் பட பிரச்சனையில வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து மத ரீதியிலான புண்படுத்தக்கூடிய பல விஷயங்களை அவர் செஞ்சிருந்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுங்க. ஆனா அதற்கு முன்னாடி விருமாண்டி படம், அவருடைய படம் வந்தபோது இதே மாதிரியான பிரச்சனைகளை அவர் பல விஷயங்களை சந்திச்சிருக்கிறாரே, அப்போ அதிமுக தான் அரசுல இருந்தது.
இல்ல இல்ல அவர் வந்து அன்னைக்கு அதிமுக அரசு, நாங்க எப்பவுமே அம்மா தனிப்பட்ட முறையில தலையிடல. அந்த பிரச்சனை வந்தப்போ அதை அவர் சந்திச்சாரு. படம் என்பது மிகப்பெரிய பிரச்சனையை அன்றைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாச்சு. அந்த படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடாது என்பதில் மிகப்பெரிய பிரச்சனை அன்னைக்கு உருவாங்கி அரசாங்கம் தலையிட வேண்டும் என்ற நிலைமை அன்னைக்கு வந்த போது அம்மா தலையிட்டாங்க. இல்லாட்டா அம்மா நிச்சயமா தலையிட மாட்டாங்க.
அதே மாதிரி திரு கமலஹாசன் அவர்கள் இவ்வளவு சொல்றவரு வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கட்டும், யார் வேணாங்கிறா, தாராளமா அரசியலுக்கு வரட்டும், கட்சி ஆரம்பிக்கட்டும், சிஸ்டத்தை சரி பண்ணட்டும், அவரோட சிஸ்டம் என்னங்கிறத புரிய வைக்கட்டும். அதற்காக வந்து அவரோட நிகழ்ச்சியில் ஒரு ஒரு கலாச்சார சீரழிவு கிடைக்கும் போது அது ஒரு ஒரு நிகழ்ச்சியில இருக்கிறவங்க வந்து சுதந்திரங்கிற பேர்ல ஒரு தமிழ் தாய் வாழ்த்தை கத்து கொடுத்தேன்னு சொன்னா கூட நல்லா கத்து கொடுத்து அப்புறமா ஷூட் பண்ணுங்களேன், யார் வேண்டாங்கிறாங்க. அந்த தமிழ் தாய் வாழ்த்தை கத்து கொடுத்தோம், பாஷை தெரியாதவங்க கூட நல்லா பாடியிருக்காங்க பாருங்கன்னு சொல்லுங்க.
அஹ் செல்வி சி ஆர் சரஸ்வதி மேடம், ஒரே நிமிஷம். அப்படி வேணா உங்களுடைய கருத்தை பார்க்கும் பொழுது அதிமுக சார்பில் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அதிமுக வந்து கமல்ஹாசனை அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறதா நம்ம எடுத்துக்கலாமா?
நாங்க யாரையுமே அரசியலுக்கு வர வாங்க வர வராதீங்க எல்லாம் சொல்ல வேண்டியது அதிமுகவோட வேலை இல்லை. வரவர்கள் வரலாம், வர வேண்டாங்கிற, அதாவது அதிமுக எங்களுடைய அம்மாவுடைய அரசு நம் கடமையை செய்யுது. எங்களை அவர்கள் சொல்லும் போது தான் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு இன்னைக்கு தள்ளப்படுறோம். இல்லைன்னா அவர் வந்து அரசியலுக்கு வர்றதும் வராததும் அது அவருடைய விருப்பம். அது அதிமுக எங்க சொல்ல போகுது? அவர் எல்லாத்துக்கும் அதிமுகவை குற்றம் சொல்லும் போது பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நாங்க இருக்கிறோம், அவ்வளவுதான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கமல்ஹாசன் மட்டும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கல, திரைத்துறையில் இருக்கக்கூடிய பலரும் வந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னதா தன்னுடைய ரசிகர்களை சந்திச்ச ரஜினிகாந்தும் கூட இதே விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறார், சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு. கமல்ஹாசனுக்கு தான் அதிமுக அரசு மேல வன்மம் இருக்கு, ரஜினிகாந்துக்கும் வன்மம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திரு
இல்ல வேறு என்ன காரணம்?
இல்ல இல்ல ரஜினிகாந்த் சார் அவர்கள் குறிப்பிட்டு, மன்னிக்க வேண்டும், திரு ரஜினிகாந்த் சார் அவர்கள் குறிப்பிட்டு யாரையும் சொல்ல, அவர் ஓ ஹோல் இந்தியாவை சொன்னார், மொத்தமாக சொன்னார். திரு kamal அவர்களை போல தமிழக அரசை குற்றம் சொல்லி நான் சொல்லல, rajini சார் மொத்தமா சொன்னார். அவருடைய அந்த பாணிக்கும் கமலஹாசன் அவர்கள் பாணிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நிச்சயமா அதையும் இதையும் நீங்க ஒப்பிட்டே பார்க்க முடியாது. அவர் தன்னுடைய கருத்தை சொன்னார். இவர் வந்து அதிமுகவை குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்றார்.
இல்ல இல்ல rajini சொன்னது என்னன்னா சிஸ்டம் சரியில்லை அப்படின்னாரு. kamal வந்து அதை ஆமோதிச்சிருக்கிறாரு. இது இப்ப சொன்னது கிடையாது, இது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஆக ரெண்டு பேரும் ஒரே கருத்தை தான் முன் வச்சிருக்கிறதா நம்ம எடுத்துக்க முடியும்.
அதைத்தாங்க சொல்றேன், ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே சொன்ன கமலஹாசன் அதை நடைமுறையிலேயே காமிச்சிருக்கலாமே. அவர் ஒவ்வொரு முறையும் பிரச்சனைன்னு வரும்போது பொதுவா அந்த பிரச்சனைக்கு என்ன பதிலோ அதை சொல்றது இல்ல, அதிமுக அரசை சொல்லிட்டு தான் அந்த பிரச்சனையை பேசுங்கிறத ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க ரஜினிகாந்த் சாரோட ஒப்பிடவே வேண்டாம். ரஜினிகாந்த் சார் பொதுவா பேசினார், அதே நேரத்துல மற்ற அரசியல்வாதிகளையும் பாராட்டினார். ஆனால் kamal சாரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை என்னமோ இன்னைய வரைக்கும் அந்த சேரிங்கிற வார்த்தைக்கு அவர் வந்து இது தவறு, அதை பயன்படுத்திருக்க கூடாதுங்கிற வார்த்தையை இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லல. ஆனால் அதிமுக அரசை மட்டும் பேசணும்னு நினைக்கிறார்.
அப்படியானால் அப்படியானால் ஒரு சிஸ்டம் பத்தி ரஜினிகாந்த் பேசுனா அதிமுக ஏற்றுக்கும், கமலஹாசன் பேசுனா அதை ஏற்றுக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு உங்களுடைய பேச்சு, உங்களுடைய அந்த பதில்.
பொதுவாக பொதுவாக திரு ரஜினிகாந்த் பேசியதுக்குள்ள நம்ம போக விரும்பல. திரு ரஜினிகாந்த் அவர்களும் அதிமுக அரசை பத்தி பேசியிருந்தா கண்டிப்பா நாங்க பதில் சொல்லியிருப்போம். அதிமுக அரசை குறிப்பிட்டு அவர் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமா நாங்க பதில் சொல்லியிருப்போம். அவர் பொதுவாக தன் கருத்தை சொன்னார். அதன் பிறகு அவர் மறுபடியும் ரசிகர்களை சந்திக்கும் போது அவர் என்ன சொல்ல வராரோ அதை வைத்து அதிமுக பதில் சொல்ல போறோம்.
திரு கமலஹாசனும் பொதுவாகத்தான் சிஸ்டம் அப்படின்னு தான் சொன்னாரு, தமிழக அரசினுடைய சிஸ்டம் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிடல.
இல்ல, நேற்று ஒரு வார்த்தை சொன்னார், நான் தொடர்ந்து தமிழக அரசை இப்படித்தான் விமர்சிப்பேன்னு சொன்னாரா இல்லையா?
அவர் வந்து ரஜினிகாந்த் நாளைக்கு அரசியல்வாதி அரசியல்வாதி ஆகி அவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவரு தப்பு பண்ணாலும் அதையும் நான் விமர்சிப்பேன் அப்படின்னு தான் சொன்னாரு.
அதுதாங்க கேக்குறேன், என்ன தவறு? அதாவது அம்மா ஆட்சி காலத்துல இருந்து அண்ணா திமுகவை குறிப்பிட்டு அவர் பேசிட்டு இருக்காருங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இது இன்னைக்கு புதுசு இல்ல. என்னைக்கு விஸ்வரூபம் பிரச்சனை வந்தப்போ அம்மா மக்கள் பக்கம் நின்னாங்களோ, இந்த மதத்திற்கு புண்படக்கூடாது என்பதற்காக நின்னாங்களோ, அவர் என்ன சொன்னார் அன்னைக்கு? நான் நூறு கோடி செலவு பண்ணி படம் எடுத்தா நான் வீட்டை நாட்டை விட்டே போக போறேன்னார். அம்மா என்ன சொன்னாங்க? நீங்க ஒரு தயாரிப்பாளர், நீங்க ஒன்றும் சின்ன பிள்ளை இல்ல, செலவு பண்ணி படம் எடுக்கிறீங்களா, அது உங்களுடைய விருப்பம், அதற்கு அரசு எப்படி சம்பந்தப்பட முடியும்? ஒரு ப்ரொடியூசர் படம் எடுக்கிறாருன்னா அவர் எவ்வளவு பட்ஜெட்ல படம் எடுக்கணுங்கிறது அவருடைய விருப்பம். அதுக்கு அரசாங்கத்துக்கு என்னங்க சம்பந்தம்? அவர் நூறு கோடியில படம் எடுத்துட்டு அரசாங்கத்தை குற்றம் சொல்வது எந்த வகையில நியாயம்?
சரி, அப்படின்னா ஜெயலலிதா இருந்த பொழுது சிஸ்டம் பத்தி பேசாத பல நடிகர்களும் இன்னைக்கு ஜெயலலிதா இல்லாத பொழுது சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொல்றத அந்த ஆளுமை, உங்களுடைய அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய ஆளுமையா இருந்த, தமிழகத்தினுடைய ஒரு ஆளுமையாக இருந்த அவங்க இல்லாததுதான் ஒரு காரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அல்லது வந்து தற்போது இருக்கக்கூடிய இந்த தமிழக அரசு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக அவங்க சிஸ்டம் பத்தி இப்ப பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
மத்த எந்த நடிகர்கள் சொல்ற மாதிரி நான் பார்த்த மாதிரி இல்லையே. rajini சார் சொன்னாங்க, நேற்று இவர் பேசியிருக்காரு, வேற யார் சொன்னாங்க?
தொடர்ந்து பல நடிகர்கள் வந்து இது தொடர்பாக கருத்து தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
வேற யார் சொன்ன மாதிரி நான் பார்க்கவும் இல்லை, நான் படிக்கவும் இல்லை. இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, நான் பார்த்த வரைக்கும் யாரு?
ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறாரு, கமல்ஹாசன் சொல்லியிருக்கிறாங்க, கஸ்தூரி பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மன்சூர்.
திரு கஸ்தூரி அவர்கள் நேற்று ஒரு ஆக்ட்ரஸா இருந்துகிட்டு அவங்களே சொல்றாங்க, அந்த ரியாலிட்டி ஷோல என்ன தவறு இருக்க முடியும், சரின்னு சொன்னா என்ன தவறு இருக்க முடியுங்கிறாங்க. அப்புறம் என்ன பதில் சொல்றது இல்லையா? அவங்க ஒரு ஆக்ட்ரஸ், அதுவும் ஒரு லேடி ஆக்ட்ரஸ், அவங்களே என்ன சொல்லணும்? இந்த ரியாலிட்டி ஷோ கூட லேடிஸை கொச்சப்படுத்தாதீங்க, அவங்க வந்து அங்க உள்ள அடைக்கப்பட்டு அவர்களுடைய அந்த நடவடிக்கையை காட்டும் போது
இல்ல, நம்ம இந்த ரியாலிட்டி ஷோவை பத்தி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து அந்த நிகழ்ச்சியை பத்தி நம்ம பேசல. நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கறத தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்லைங்க, அதைத்தான் சொல்ல வரேங்க. கஸ்தூரி அவர்கள்
ஏன் வந்து தொடர்ந்து தமிழக அரசின் மீது நடிகர்கள் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க? ஜெயலலிதா இருந்தபோது சிஸ்டம் பத்தி பேசாத நடிகர்கள் இன்னைக்கு ஏன் பேசுறாங்க?
எல்லாரும் வைக்கலைங்க, எல்லாரும்
ஜெயலலிதா இல்லாததுதான் காரணமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல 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 திரு தயவு செய்து திரு ரஜினிகாந்த் அவர்கள் கூட அண்ணா திமுக என்று குறிப்பிட்டு அந்த மாதிரி எதுவுமே பேசல. திரு கமலஹாசன் மட்டும்தான் பேசுறாரு, வேற எந்த நடிகர் நடிகைகளும் பேசுற மாதிரி இல்ல. திரு கஸ்தூரி அவர்கள் நேத்து அந்த ஷோவை பார்த்துட்டு அவங்க கருத்தை சொல்றாங்களோ, அவங்களும் அண்ணா திமுக தனிப்பட்ட முறையில எதுவும் சொன்ன மாதிரி நான் பார்க்கல. ஒரு நான் பார்த்திருந்தா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக நிச்சயமா மேடம். அதாவது வந்து உங்களுடைய அதிமுக சார்பில் நீங்க பேசியிருக்கீங்க, ரஜினிகாந்த் பேசினதுல தவறு இல்லை, கமல்ஹாசன் பேசினது வன்மத்தோட பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதா நீங்க உங்களுடைய கருத்தாக பேசியிருக்கிறீங்க.
தம்பி தயவு செய்து தயவு செய்து திரும்ப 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 இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தயவு செய்து தயவு செய்து வார்த்தைகள் நம்ம சொல்றதை வச்சு நீங்க வேற கருத்தை சொல்லக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
திரு கமலஹாசன் அவர்கள் அண்ணா திமுக என்று தனிப்பட்ட முறையில் தன் விமர்சனத்தை வைக்கல. அண்ணா திமுக என்ற விமர்சனம் வைக்கும் போது அண்ணா திமுக கண்டிப்பா பதில் சொல்லுவோம். கண்டிப்பா எங்களை பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் கரெக்டா தான் இருக்கு. அம்மா இல்லைங்கிற குறை நிச்சயமா உண்டு. அந்த ஆளுமைக்கு ஈடான இணையான ஒரு தலைமை நான் நிச்சயமா இன்னைக்கு நான் சொல்லவே முடியாது. கண்டிப்பா அம்மா தலைவர் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆளுமை. ஆனா அதே சமயத்துல இன்னைக்கு அம்மாவுடைய அரசு, இது அம்மாவுடைய அரசு, இன்றைக்கும் அம்மாவுடைய அரசு தான், என்றைக்கும் அம்மாவுடைய அரசு தான். தன் கடமைகளை நிச்சயமா மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம்.
நிச்சயமாக சி சரி, உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றிங்க.
தொடர்ந்து வந்து அவங்களுடைய அதிமுகவினுடைய தரப்பாவே எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து நேற்றுக்கு kamal அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டது என்னன்னா, ஜிஎஸ்டி வரி தொடர்பாக நான் வந்து பல்வேறு கோரிக்கைகள்லாம் வச்சேன், அது வந்து வரியை வந்து தற்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேறு ஒரு சமூக பிரச்சனைகளுக்காக நான் ஏன் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அவரே அவருடைய விஷயத்தை வந்து கான்ட்ரடிக்ட் பண்ற மாதிரி பேசுறாரு.
இல்லை, அவருடைய நேற்றைய பேச்சில் வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது. இன்னொன்று, இப்போ இவங்க சொன்னதில் வந்து முந்தைய ஆட்சியில் அவங்க ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது அவங்க வந்து விஸ்வரூபத்தை மட்டும் குறி வச்சாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
விஜயோட படங்கள் தலைவா அதெல்லாம் கூட நிறைய சர்ச்சைகள் இருந்தது.
ம்
அது அதுக்குள்ளே நம்ம போனோம்னா ந நிறையா இருக்குது. இவங்க வந்து கமலஹாசன் வந்து ஏதோ ஒரு ஒரு மதத்தை குறி வைத்து படம் எடுத்துட்டாரு, அதனால தான் இல்லை. தலைவாங்கிற படத்தில் என்ன இருந்தது? எதையுமே எந்த மதத்தையும் சொல்லலை. ஆனால் அதுக்கும் ஒரு சில சர்ச்சைகள் வந்தது, வேறு வேறு காரணங்கள்லாம் எல்லாமே இருந்தது.
ம்
அது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாளர்கள் விரும்புகின்ற திரைப்படங்கள் வரணும், விரும்பாத திரைப்படங்களை அனுமதிக்கிறது இல்லைங்கிறது அது ஒரு பக்கம். நேற்றைய கமலஹாசன் அவர்களுடைய பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் இவ்வளோ காலம் பேசிட்டு வந்த பல க கருத்துக்களுக்கு முரண்பாடாகவே அவர் அதில் வந்து நிறையா சொல்கிறாரு.
ம் ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஜிஎஸ்டி வரியை பற்றி சொல்லும் பொழுது அது வந்து தன்னுடைய தொழில் சார்ந்தது.
ம்
இப்போ அவங்க குடு கொடுக்குற குரல் இல்லாமல் தங்களுடைய துறை சார்ந்த குரலாக கொடுக்குறாங்க.
ம்
அதில் தவறே இல்லை. ஒருத்தங்க எந்த துறையில் இருக்காங்களோ அதற்கு அதனுடைய நலனுக்காக அதனுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பது சரியானது, தெளிவாக அதை பற்றி சொல்லணும்.
ம்
ஆனால் கமலஹாசனை பொறுத்தவரை அந்த அவர் முன்னெல்லாம் என்ன சொல்லிகிட்டு இருக்காரோ அதுக்கு எல்லாமே மாறுபாடாக வரார். இப்போ அதில் வந்து ஹிந்தி தெரியாதனால வந்து அந்த சில வார்த்தைகள் வந்து அந்த நிகழ்ச்சியில் புரியாமல் போயிருக்கலாம் பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு.
ம் ம்
ஆரம்பத்தில் அவர் என்ன சொன்னார்னா, அந்த நிகழ்ச்சியின் தன்மையே வந்து வட்டார மொழியில் அல்லது வந்து அந்த மாநில மொழியில் இருக்கணும் அப்படிங்கிறதான் அவர் வந்து அந்த நிகழ்ச்சியின் ஒரு விதிகளில் ஒன்றாகவே அவங்க முன்வைத்தாங்க.
ம் ம் ம்
அது முதன்முறையாக ஒருவரை வெளியேற்றும் பொழுது கூட அவங்க இந்த அதில் சொல்லப்பட்ட காரணம் அவங்களுக்கு இந்த ரீஜனல் லாங்குவேஜில் ஃப்ளூயன்சி இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணாங்க.
ம்
அப்படி இருக்கிற ஒரு நிகழ்ச்சியில் இந்தி வார்த்தைகள் புரியாமல் போயிருக்கலாம் பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு முரண்பாடாக இருக்குது.
ம்
அடுத்து அவர் பார்த்தீங்கன்னா அந்த சைவ உணவை பற்றி சொல்கிறார். அது வந்து மருத்துவ ரீதியாக அசைவத்தை விட அது வந்து மேம்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னு.
ம் ம்
உணவு அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய வாழ் வாழ்நிலை, தட்பவெட்பம், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய உழைப்பின் தன்மை, இதை பொறுத்து தான் ஒரு உணவு.
ம்
நல்ல உடல் உழைப்பு இருக்கிறவனுக்கு நிறையா அவனுக்கு வந்து புரதச்சத்து வேணும், வைட்டமின் வேணும், மற்ற இது வேணுங்கும் பொழுது அவனுக்கு வெறும் காய்கறி உணவு பற்றாது.
ம்
அவனுக்கு வந்து எல்லா க அசைவ உணவு, இறைச்சி உணவு அவனுக்கு தேவைப்படும். ஏன் இந்தியாவிலேயே வந்து அரசாங்கமே வந்து முட்டை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்க விளம்பரங்கள், மத்திய அரசு விளம்பரம் வந்து வரலையா, அந்த முட்டையின் இதை பற்றி இன்றைக்கி வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அந்த அதோட ஃபுட்டு இதுலேருந்து அது ஒரு இதாகவே பண்ணுறாங்க.
ம் ம்
ஏன் அப்போ நீங்கள் முட்டையை சாப்பிடும்பொழுது அதை சைவத்துக்குள்ளே கொண்டு போயிடுறது, அப்புறம் வந்து மீன் சாப்பிடும் பொழுது அதை கடல் புஷ்பம்னு கொண்டு போயிடுறது.
இல்லை, இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் ம் ம்
இல்லை, அவர் முரண்படுறாருங்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இது வந்து மருத்துவ அவருதே அவரே ஒரு இடத்துல வந்து இந்த மாட்டுக்கறி விஷயம் வந்த பொழுது அதை ஆதரித்து அது சரிதான் அப்படிங்கிற சொன்னவர் நேற்று வந்து சைவம் அப்படிங்கிறத வந்து வேற ஒரு கோணத்தில் சொல்லி அதை இப்படி கொண்டு போகிறதுங்கிறது அதில் என்ன அப்படின்னா, இப்பவும் திரும்பவும் சொல்கிறேன், அவருடைய துறை சார்ந்து பேசுகிறார்.
ம் ம்
இன்றைக்கு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பொறுப்பாளராக அல்லது அதனோட ஒருங்கிணைப்பாளராக அதனுடைய தொகுப்பாளராக அவர் இருக்கிற நிலையில் அந்த நிகழ்ச்சி சார்ந்த குற்றச்சாட்டுகள் புகார்கள் வரும் பொழுது அதுக்கு டிஃபெண்ட் பண்ணணும், அதுக்கு அதுக்கான வலுவான காரணங்களை முன்வைக்கணும்னு நினச்சி அவர் அதுக்காக ஒரு வக்கீலாக பேசுகிற பேசுகிறது தான் நேற்று அவருடைய அந்த பேட்டியின் அம்சமாக இருந்ததே தவிர, இவ்வளவு நாள் ஒரு கமலஹாசன் திரைப்பட நடிகர் என்பதை தாண்டி சமூக அக்கறை உள்ளவராக அவர் வெளிப்படுத்திய கருத்துக்களுக்கு நேர்மாறாக பல கருத்துக்கள் நேற்றைய அவருடைய பேட்டியில் வெளிப்பட்டிருக்கு.
ம் அது அவருடைய எண்ணங்களாக இருக்கலாம். ஏன்னா திடீர்னு ஒரு கருத்தோட இருக்கலாம், அடுத்தது அது அவங்களே வந்து அதுல இருந்து மாறுபடலாம்.
இல்லை, அது நிறைய இருக்கும்.
ஏன் வந்து ஒரு நடிகர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை சொன்னா இல்ல அவங்களே வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கறத ஏன் நம்ம எடுத்துக்கணும்?
அதாவது இல்லை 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 பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு புதுசாக ஒன்று தோன்றுனுச்சுன்னா உலகத்துக்கே அது புதுசுன்னு நினச்சிடுற ஒரு பாங்கு இருக்குது.
ம் ம்
நீங்கள் ஒரு கட்டத்தில் அவர் வந்து பகுத்தறிவு கருத்தை சொல்லுவார், அதுக்கப்புறம் கம்யூனிசம் பே பேசுவார். இதெல்லாமே ரொம்ப இவர் ரொம்ப காலம் இருக்குது.
அப்படியானால் அவர் ஒரு ஸ்திரத்தன்மையோட இல்லை அப்படிங்கிறத உங்களுடைய கருத்து.
ஸ்திரத்தன்மைன்னு இல்லை, அது நான் வந்து அதுக்குள்ளேலாம் நான் போக விரும்பல.
ஆ ஆ ம் ம்
அவர் ஸ்திரத்தன்மையாக அதெல்லாம் தேவையும் இல்லை. அவர் எப்படி இருக்காருங்க, அவருக்கு என்னென்னா அவருக்கு ஒன்று தெரியும் பொழுது அதை சொல்வதும், அதன் பிறகு இன்னொன்று அப்படிங்கும் பொழுது இது நம்ம என்ன சொன்னோம், அது இது என்ன பொ பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது.
ம்
நேற்றைய அவருடைய பேச்சுகள் எல்லாமே அவர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கான ஒரு அதை பா பாதுகாக்கணும், அதை பற்றி நியாயப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு துணி தான் இருந்ததே தவிர, பொதுவாக அவர் வந்து சமூக அக்கறையுடன் வெளிப்படுத்திய அந்த கருத்துக்கள் வந்து நேற்று அவற்றை குறைவாக இருந்துச்சு.
ம் கண்டிப்பாக நடிகர் கமல்ஹாசனுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் குறித்து எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, இதோட இன்றைய செய்தியை நிறைவு செய்யலாம். வணக்கம்.